ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ மூவிக்குள்ளே போகலாமா? நம்ம ஹீரோவோட அக்காவும் ஹீரோவோட ஃப்ரெண்டும் ஒன்றா ஸ்டே பண்ணாங்கன்னு சொன்னல, அப்போ வந்து அந்த ஹீரோவோட ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டான், ஐ ஜாலி நம்ம சாதிச்சிட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு காலைல எந்திரிச்சோன்னே சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்புறம் வந்து அவங்க அக்கா வந்தோடனே, என்ன பேபி எங்கே கிளம்பிட்ட அப்படின்னு கேட்குறேன். என்னது பேபியா, நம்ம வந்து ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இப்படி பண்ணிட்டோம் பிரதர், நீ வந்து எனக்கு தம்பி மாதிரி, இதெல்லாம் வெளியில் எதுவும் சொல்லிடாத, அக்கா வந்து எதுவும் தப்பாக பண்ணியிருந்தா சாரிடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. இவனுக்கு ஒன்றுமே புரியல, அடிப்பாவி இவ்வளோ நேரம் ஒன்றா இருந்துட்டு இப்போ எப்படி சொல்கிறியேடி அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஷாக் ஆயிடுறான். தம்பி இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க முடியுமா, இதெல்லாம் சகஜம் தானே அப்படின்னு இவன் பாட்டுக்கு பேசுகிறான். இவன் ஷாக் ஆயிடுறான். ஏ என்னடி சொல்கிற, எனக்கு தாண்டி ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகிறதோட அந்த சீனை கட் பண்ணுறாங்க. இங்கே ஹீரோயினை பார்த்தா அவள் தான் குக் பண்ணிகிட்ருக்கா. இங்கே வந்து குக் பண்ணினா அவளுக்கு தான் குக் பண்ணவே தெரியாதே, அதனால பயந்து பயந்து அடு அடுப்பில் ஒன்று ஒன்றுத்தையும் வச்சு பார்த்துட்டு இருக்கா. அதை ஹீரோவும் அந்த பையனும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நைட் ஆனாச்சு. ஹீரோ அவன் அடுத்து என்ன டெசர்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒரு டிசைன் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஏற்கனவே ஒரு டிசைன் ரெடி பண்ணிவிட்டு ஹீரோயினை டேஸ்ட் பண்ண சொல்லியிருப்பான்ல, அந்த டிஷ்ஷை ரெடி பண்ணி இப்போ உன்னோட ரெஸ்டாரண்ட்டில் வச்சுட்டான். அதுக்கப்புறம் ஹீரோயினும் அந்த பையனும் வீட்டில் என்ன பண்ணியிருக்க என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி வச்சுருப்பான்ல, அதை வச்சு செக் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த பசங்க எதுவும் நம்மளை செக் பண்ணுறானுங்களா, அவனுங்களையும் பார்த்துக்கிட்டு பயந்துக்கிட்டு திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் நம்ம ரெண்டு நம்ம இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக இருக்காங்களோ, நம்ம தான் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது, ஐயோ நம்ம நைட்டு ஒர்க் பண்ண நோட்டை வச்சுட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து ஹீரோயினை பார்க்க அவங்க ஹீரோவோட அக்கா வந்து வர்றா. வந்ததுக்கப்புறம் இவ ஷாக் ஆகிட்டா. அச்சோச்சோ சரி பயப்படாத பயப்படாத உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அக்கா காரி சொல்கிறா. அதுக்கப்புறம் இவளும் சரின்ட்டு உட்கார்றா. சரி எங்கே என் தம்பின்னு கேட்குறா. அவங்க வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்கிறா. ஹீரோவோட அக்கா அப்புறம் என் தம்பியை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட கேட்குறா. அதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, உங்கள் தம்பி ரொம்ப நல்ல பையன், ரொம்ப பொறுமையான பையன், இந்த வயசுல இவ்வளோ சாதிக்கணும்னு நினைக்கிறாரு, அதெல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனை பற்றி பெருமையாக சொல்லிகிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் என் தம்பியை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவனோட அக்கா கேட்குறா. அதுக்கு ஹீரோயின் என்ன கேட்குறீங்க நீங்கள், நாங்கள் ரூயிரியை பார்த்துக்கிறதுக்காக மட்டும்தான் ஒன்றா இருக்கோம் அப்படின்னு சொல்லிருக்கிறான். அந்த குட்டி பையனும் கேட்குறான், நீங்கள் வந்து என்னோட காட்ஃபாதரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பையனும் கேட்குறான். நான் அதுக்கு வந்து தம்பி நீ ரொம்ப பெரிய பையன் மாதிரி பேசுகிற, இதை பற்றியெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாயை அடைக்கிறா ஹீரோயின். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு கால் பண்ணி, நைட் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்ல அந்த புக்கை வந்து நான் வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன், அதை எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ஹீரோயினும் சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறா. எடுத்துகிட்டு போகும்போது அந்த புக்கு வந்து கீழே விழுந்துடும். விழுந்ததுக்கப்புறம் தான் பாப்பா அவன் நைட் டிசைன் பண்ணி வச்சுருக்கத சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பா. ரசிச்சதுக்கப்புறம் அந்த நோட் புக்கை வந்து அவன் ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குற ஒரு பையன்கிட்ட கொடுத்துட்டு அவர் மறந்து வச்சுட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறா. அதுக்கு அந்த பையன் ஆமாம் சொல்லிட்டு இருந்தாரு, அது வாங்குறதுக்காக தான் நான் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். பேசிகிட்டு இருக்கும்போது இவ சரி எங்கே உன்னோட பாஸு அப்படின்னு கேட்குறா. அவர் உள்ளார ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அந்த நோட்டை வாங்குறான். வாங்கினதுக்கப்புறம் அதை திறந்து பார்த்தா அதில் வந்து ஹீரோ வந்து ஒரு சூப்பரான டிசைன் ரெடி பண்ணியிருக்கான். அதை பார்த்து இவன் என்ன பண்ண ரெடி பண்ணி ரெடியாக இருக்கான்னு தெரில. அதுக்கப்புறம் அதை பார்த்து சிரிச்சுட்டு இவன் நோட்டை வந்து கொண்டு போயிட்டு ஹீரோ கிட்ட கொடுக்குறான். அப்போ ஹீரோ கேட்குறான், எங்கே அவள் போயிட்டாளா அப்படின்னு கேட்குறான். அவள் மாமா போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இங்கே வந்து இந்த ஃப்ரெண்டுக்காரன் வந்து அவங்க அக்காக்காரியை விட மாட்டான் போல இருக்குது. அவளை பார்க்குறதுக்காக ஆஃபீஸ்க்கே போயிட்டான். அங்கே வந்துக்கிட்டு அங்கே உள்ளவங்கெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்து லவ்வர்ஸ் போல இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இவன் அதுக்கேற்ற மாதிரி அவளை பார்த்து ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஹீரோவோட அக்கா போதும் போதும் நிறுத்து, ஓவர் ஆக்டிங் பண்ணாத அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறா. அவனும் சரி நீ வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். உனக்கு என்ன தான் வேணும் சொல்லு, என்ன காம்பன்சேஷனாக இருந்தாலும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட அக்கா அதெல்லாம் வேணாம், நீ எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் வந்து கூட்டிகிட்டு போகிறான். இங்கே ஹீரோவை காட்டினா ஹீரோயின் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த குட்டி பையனும் அவனை வச்சு கலாய்ச்சிக்கிட்டு மூணு பேரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் குட்டி பையன் என்ன பண்ணிடுறான், ஹீரோயினை தள்ளி விட்டுறான். அப்போ ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி கிட்ட கிட்ட பார்த்துக்கிறாங்க ரெண்டு பேரும். ஹீரோயினுக்கு அவங்க அக்கா மெசேஜ் பண்ணுறா, என் பையன் எப்படி இருக்கான், அவன் நல்லா சாப்பிட்றானா, எப்படி இருக்கான் அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். அவன் நல்லா இருக்கான், நான் அவனை நல்லா தான் பார்த்துக்கிறேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி இவளும் அவங்க அக்காவுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு விடுறான். அங்கே ஹீரோக்கு வந்து அவங்க அண்ணன் க மெசேஜ் பண்ணுறான், என் பையன் எப்படி இருக்கான்னு. அதுக்கு ஹீரோ அதை ஏன் நீ கேட்குற, நீ யாருன்னு கேட்குறதுக்கு அவன் என்னோட பையன்டா, நான் தானடா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்கிறான். இதை பற்றி உனக்கு தேவை கிடையாது அப்படின்னு ஹீரோ மூஞ்சில் அடித்த மாதிரி மெசேஜ் பண்ணிட்டு வச்சிட்றான். அப்புறம் ஹீரோயின் வந்து ஹீரோ கொடுத்த அந்த செயினை எடுத்து பார்த்துட்டு கொஞ்சம் மனசை விட்டு யோசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்புறம் ஹீரோ என்ன நினச்சான்னு தெரியல, அவங்க அண்ணனுக்கு மெசேஜ் பண்ணுறான், அவன் நல்லா தான் இருக்கான், காலைல கூட நல்லா தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தான்னு மெசேஜ் பண்ணிட்டு வச்சிட்றான். மறுநாள் வந்து ஹீரோ வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தால ஒரு மாடல், அதை வந்து ஆப்போசிட் கம்பெனி வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட வந்து அந்த அங்கே இப்போ வேலை பார்க்குற பையன் ஒருத்தன் சொல்கிறான். அப்புறம் ஹீரோயினும் அங்கே வந்துட்டாளா. வந்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறா. இது எப்படி வெளியே போணுச்சு அப்படின்னு அந்த வேலை பார்க்குற பையன் கேட்குறான். அதுக்கு ஹீரோயின் எப்படி போணுச்சுன்னா எனக்கு ஒன்றும் புரியலையே, நேற்று எடுத்துகிட்டு வந்து கேட்டீங்க, அந்த நோட்டில் இருந்த டிசைன் தானே இது அப்படின்னு கேட்குறா. ஆமாம் இதுதான் ஆப்போசிட் கம்பெனிக்கு போயிருக்கு, நீ தானே கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை பார்க்குற பையன் கேட்குறான். அதுக்கு ஹீரோயின் என்னது நான் கொடுத்தேனா, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லி கேட்குறா. நீ தானே அந்த நோட்டை கொண்டு வந்த, நீ தான் அவ கொடுத்துருப்ப வெளியில், உன்னை தவிர வேறு யாரும் கொடுத்துருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பையன் ஓவராக பேச ஆரம்பிக்கிறான். அதுக்கு வந்து ஹீரோயின் கேட்குறா ஹீரோ கிட்ட, நீங்களும் நம்புறீங்களா, நான் அந்த மாதிரியா பண்ணுவேன், இதை நான் என் ஆப்போசிட்டில் கொடுக்குறதுனால எனக்கு என்ன யூஸ் இருக்குது, நான் வந்து உங்களை நம்புகிற அளவு கூட நீங்கள் என்னைய நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட கேட்குறா. அதுக்கு ஹீரோ சொல்கிறான், உன்னை தாண்டி எப்படி போகும், நீ தானே இந்த நோட்டை கொண்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் ரொம்ப ஹார்ஸாக பேசிடுறான். அதை வந்து ஹீரோயினால் தாங்கிக்கவே முடியலை.
திரும்பவும் சொல்கிறா, நீ வந்து யாருன்னு சொல்லியிருந்தாலும் நான் கவலைப்பட போகிறது கிடையாது, நீ கூட என் மேலே நம்பிக்கையே வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்குறா. அதுக்கு ஹீரோ சொல்கிறான், உன்னை தாண்டி போக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறான். அந்த வேலை பார்க்குற பையனும் என்ன பாஸ் இவங்க ஓவராக பேசிக்கிட்டே இருக்காங்க, இவங்களை தாண்டி யார் கொடுக்க முடியும், இவங்க தானே அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை பார்க்குறான். இவன் தான் ஏதோ வேலையை பார்த்து விட்டுருப்பான் போல. அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்து அவனும் அமைதியாக இருக்கவும் கோச்சிக்கிட்டு போயிடுறா. கோச்சிக்கிட்டு போனதுக்கப்புறம் அந்த ஹீரோயின் அழுதுகிட்டே வெளியே வந்து யோசிக்கிறா, என்ன இவனும் நம்மளை நம்ப மாட்டேங்கிறானே, நம்ம வந்து ஹெல்ப் பண்ண போய் இப்போ வந்து சிக்கலில் மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு இவ அழுதுட்டு நிற்கிறா. இவனும் இவனை என்கரேஜ் பண்ணதே நான் தான், ஆனால் இவன் கூட என்னை நம்ப மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவனை நான் என்னென்னு நினச்சேன், ஆனால் என் மேலேயே சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்போ அந்த குட்டி பையன் வந்து ஹீரோ கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான், எதுக்கு ஆண்டி வந்து கோச்சிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு வந்து ஆண்டி ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, அதனால தான் கோச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான். ஆண்டி ஒன்றும் தப்பு பண்ணல, நீங்கள் தான் அவங்கள்ட்ட ரொம்ப ஹார்ஸாக நடந்துக்கிட்டீங்க, அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேளுங்க, இப்படி தான் எங்கள் அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டு பிரிஞ்சாங்க, அதுவே என்னால் தாங்க முடியல, நீங்களும் சண்டை போட்டிங்கன்னா என்னால் தாங்க முடியாது காட்ஃபாதர், நீங்கள் போய் அம்மா ஆண்டியை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையன் சொல்கிறான். அதுக்கு அவன் சொல்கிறான், நாங்கள் ஒன்றும் உன்னோட பேரண்ட்ஸ் கிடையாது, நாங்கள் வந்து உன்னைய வந்து கேர் பண்ணிக்கிட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு சொல்கிறான். இல்லை நீங்கள் போய் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த குட்டி பையன் வந்து ஹீரோவை அனுப்பி வைக்கிறான். ஹீரோயின் மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்கா. சரி கொடை எடுத்துகிட்டு போய் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பையன் அனுப்பி வைக்கிறான். ஹீரோவும் கொடையை எடுத்துகிட்டு போய் ஹீரோயின் கிட்ட கேட்குறான், எதுக்கு மழையில் நிற்கிற, வா போ அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். அதுக்கு ஹீரோயின், நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க, யார் நம்பலாட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் என்னை நம்பலை, அதுக்கப்புறம் எப்படி என்னை கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. அதுக்கு ஹீரோ சொல்கிறான், நீ தானே அந்த நோட்டை எடுத்துகிட்டு வந்த, அப்புறம் நீ தானே கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். இன்னமும் நீங்கள் என்னை நம்பவே இல்லைல்ல, என் மேலே நம்பிக்கை இல்லாதவங்கள்ட்ட என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியலை, ஆனால் நான் உங்களை ரொம்ப நம்பினேன், என் மேலே நீங்கள் இப்படி சந்தேகப்படுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, உங்களோட டிசைனை நான் கொண்டு போயிட்டு அடுத்தவங்கள்ட்ட கொடுக்குறதுனால எனக்கு எந்த யூஸும் கிடையாது அப்படின்னு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து அவள் அழுதுட்டு போகவும் பின்னாடியே போவான். நீங்கள் ஒன்றும் என் பின்னாடி வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் திட்டிட்டு போயிடுவா. அதுக்கப்புறம் ஹீரோக்கு என்னாச்சுன்னு தெரில, கொடையெல்லாம் கீழே போட்டுட்டு அவன் ரொம்ப ஷாக் ஆகி நின்னுறான். அவனுக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்கு போல இருக்குது, நம்ம ஒரு வேளை இவளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமாக நிற்கிறான். அதுக்கப்புறம் மறுநாள் ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ வந்து குட்டி பையனை வச்சுக்கிட்டு என்ன என்னடா சாப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு குட்டி பையன் ஆண்டி எங்கே, அவங்கள காணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு ஹீரோ அவங்க வந்து வெக்கேஷனுக்கு போயிருக்காங்க, கொஞ்ச நாளில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறான். அந்த நேரம் பார்த்து ஹீரோவோட ஃப்ரெண்டு வர்றான். ஹீரோ வந்து அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து இந்த குட்டி பையனை பார்த்துக்கடா, நான் வந்து ஒர்க்கு இருக்குது, அதனால் நான் போயிட்டு வந்துடுறேன், அவனை பத்திரமா பார்த்துக்கடான்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறான். அவன் ஃப்ரெண்டும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து அவனோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுறான். அங்கே வந்து நாலு பசங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. எப்பட்றா நம்மளை மீறி அது போயிருக்கும், அந்த பொண்ணை நம்ம எவ்வளோ நல்ல நல்ல பொண்ணுன்னு நினச்சோமே, இப்படி பண்ணிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருக்குள்ளேயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த திருடி கொடுத்தாலும் அந்த அவன் தான் திருடி கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். அவன் சொல்கிறான், இதெல்லாம் எல்லாத்துக்கும் பொறாம தானடா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாத்துறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ கிட்ட வந்து அவன் பேச்சை மாற்றிட்டு எம் நீங்கள் வந்து எப்படி அவங்கள நம்பி அவங்கள்ட்ட போய் எடுத்துக்கிட்டு வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட பிரெயினையும் வாஷ் பண்ண பார்க்குறான். அதுக்கு நான் வந்து நான் வந்து அவளை நம்பாமல் இருந்தால் தானே அவள் மேலே கோவப்பட முடியும், நான் தான் அவளை நம்புகிறேனே, அவள் வந்து பண்ணவே வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான். எப்படி நீங்கள் இவ்வளோ நடந்ததுக்கப்புறமும் அவங்கள நம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை பார்க்குற பையன் தெரிகிறான். தெரில, ஆனால் நான் அவளை வந்து இந்த மாதிரி சந்தேகப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான் அவன்கிட்ட. அதுக்கப்புறம் மறுநாள் ஹீரோயினுக்கு வந்து மழையில் நனைஞ்சதுனால ரொம்ப ஃபீவராக இருக்குது. ஃபீவராக இருக்கவும் இவ வந்து ஹீரோக்கிட்டையும் சொல்லலை, அவங்க அக்கா கிட்ட சொல்லிட்டு விட்டுறா. அதுக்கப்புறம் ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து அந்த குட்டி பையனை வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வரான். எதுக்குடா நீ கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்குறான். குட்டி பையன் எனக்கு தெரியும் ஆண்டி வந்து வெக்கேஷனுக்கெலாம் போகலை, அவங்க வந்து நம்ம வீட்டை விட்டே போயிட்டாங்க, என்கிட்ட அங்கிள் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பையன் கேட்குறான். அதுக்கு வந்து நீங்கள் போய் ஆண்டியை கூட்டிகிட்டு வாங்க, அவங்க இல்லாமல் என்னால் இருக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட அந்த குட்டி பையன் கெஞ்சுறான். அதுக்கப்புறம் ஹீரோ சொல்கிறான், சரி நீ எதுவும் கவலைப்படாத, உன் ஆண்டியை வந்து நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவேன், உன்னைய நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த குட்டி பையன்கிட்ட சொல்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோவோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுக்கிட்ட அந்த குட்டி பையன் வந்து எப்படிலாம் விசாரிச்சிருப்பான்னா, செப்பல் வந்து என்னோடய செப்பலும் காட்ஃபாதரோட செப்பலும் தான் வெளியே இருக்குது, ஆண்டியோட செப்பல் இல்லை, அதனால அவங்க வந்து அவங்களோட திங்ஸும் எதுவுமே இல்லை, அதை நான் கண்டுபிடிச்சி அங்கிள்கிட்ட கேட்டேன், அவங்க தான் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையன் க்யூட்டாக சொல்கிறான். அதுக்கு ஹீரோ சரி ஓகே, நீ எதை பற்றியும் ஃபீல் பண்ணாத, நான் வந்து உன்னோட ஆண்டியை கூட்டிகிட்டு வரேன், ஆனால் நீ வந்து ஒழுங்காக சாப்பிட்டுட்டு ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறான். சரி என்ன சாப்பிட்றேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பையன்கிட்ட கேட்குறான். அதுக்கு குட்டி பையன் சொல்கிறான், எனக்கு ஆண்டி செஞ்சு கொடுக்குற அந்த எக் சாலட் தான் பிடிக்கும், அது எனக்கு செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். ச சரி என்னோடய ஆண்டிக்கு ஃபோன் பண்ணுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பையன் கேட்குறான். அதுக்கு இவன் கால் பண்ணி கொடுக்குறான். He heroine வந்து காலை அட்டன் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் ஹீரோவோட அக்கா வந்து குட்டி பையனை பார்க்குறதுக்காக வந்திருக்கா. வந்ததுக்கப்புறம் அவன் ஹீரோ ஹீரோ ஹீரோயின் இவனை பார்த்துக்கோ, நான் போயிட்டு ஹீரோயினை என்னன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்புறம் அவங்க அக்கா சொல்கிறா, ஹீரோயினுக்கு ரொம்ப முடியலை, அதனால அவள் வீட்டில் இருக்கா, அவளால் எந்திரிக்க கூட முடியல, ரொம்ப ஃபீவராக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு வந்து ஹீரோ ரொம்ப வருத்தப்படுறான், என்னால் தானே அவளுக்கு முடியாமல் போயிடுச்சு, மழையில் நனைஞ்சிட்டு போனாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறான். குட்டி பையனும் போய் ஆண்டியை கூட்டிகிட்டு வாங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வ வருத்தப்படுறான். சரின்னு ஹீரோவும் உடனே கிளம்பி ஹீரோயினை பார்க்க போகிறான். அவளுக்கு வந்து ரொம்ப ஃபீவராக இருக்குது. இவன் என்ன பண்ணுறான், இந்த டவலை நனைச்சி அவள் தலையில் வச்சு விடுறது, அவளுக்கு சூப் செஞ்சு கொண்டு வந்திருப்பான் போல இருக்குது, அதையும் க்யூட்டாக அவனே ஊட்டி விட்டு க்யூட்டாக பார்த்துக்கிறான். ஹீரோயின் லைட்டாக முழிச்சு பார்க்குறா, ஹீரோ தான் தெரிகிறான் அவளுக்கு.
நான் வந்து அவள் தூக்க கலக்கத்திலே தான் சொல்கிறா, நான் வந்து உன்னை எவ்வளோ நம்பினேன், ஆனால் நீ வந்து என்னைய வந்து நம்ப கொஞ்சம் கூட நம்பவே இல்லையே, நான் வந்து அப்படி பண்ணியிருப்பேன்னு உனக்கு தோணுதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு வந்து ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்புறம் ஹீரோ சொல்கிறான், நான் அப்படி பண்ணது தப்பு தான், என்னைய ரொம்ப மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் கேட்குறான். அதுக்கு ஹீரோயினும் சரி விடு, நான் எதை பற்றியும் யோசிக்கலை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அந்த டவலை எடுத்து விட்டுட்டு, உனக்கு ஃபீவர்னால் என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கு ஹீரோயின் கன்னத்தை பிடிச்சிக்கிட்டு கொஞ்சுற மாதிரி விடவே இல்லை, நீ என்னை விட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ஃபீவர்லேயே நினச்சி இது பண்ணிக்கிட்டு இருக்கா. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Thank you friends.